ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப சூப்பராக நியூ இயர் ஸ்பெஷலாக ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலாம். கேசரி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்திட்டு அதில் முந்திரி திராட்சை போட்டு ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டோன்னு பார்த்திங்கன்னா அதுலேயே நம்ம ரவையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா முந்திரி திராட்சை ரெண்டுமே நமக்கு வறுபட்டுருச்சு. அதே நெய்லேயே நம்ம ரவையும் சேர்த்திக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளவு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டம்ளரில் அளவு எடுத்துருக்கிறேன். இதே டம்ளர்லேயே நம்ம எல்லா அளவுமே எடுத்துக்கலாம். இப்போது சிம் பண்ணி ரவையை நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ரவை நல்லா வாசம் வந்துருச்சு. நமக்கு ரவை நல்லா வறுபட்டுருச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம ரவையை வறுக்க வேண்டாம். நல்லா சிம் பண்ணி வச்சுட்டு ரவையை நல்லா வாசம் வர வரைக்கும் இந்த மாதிரி வறுத்துக்கலாம். ரவை நல்லா வறுபட்ட உடனே அதே டம்ளர்லேயே பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது நல்ல ஸ்வீட்டு அதிகமாகவே இருக்கும். கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். இந்த 1க்கு 2 சேர்க்குறது. நீங்கள் உங்களுக்கு ஸ்வீட்டு அதிகமாக சாப்பிட பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. இப்போ 1க்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறோம். ஒரு டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம ஊற்றிருக்க இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா ரவை வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். எல்லோ ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு குங்குமப்பூ இருந்ததுன்னா பாலில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை நீங்கள் கடைசியாக நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்திருக்க தண்ணி பார்த்திங்கன்னா ரவை வேகிறதுக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா நம்ம சேர்த்திருக்க தண்ணியில் ரவை வெந்து நமக்கு நல்லா சூப்பராக வருது பாருங்கள். ரவை நல்லா வேகும்போது தான் நமக்கு கேசரி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நல்லா ரவை வேகிற வரைக்கும் பொறுமையாக இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது நமக்கு தெறிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப மேலெல்லாம் தெறிக்கிற மாதிரி இருந்தால் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நான் டியூட்டி ஃப்ரூட்டியும் செர்ரியும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம இதோட சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது நமக்கு கேசரி ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே சமயம் நல்லா ரிச்சாக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பாருங்கள். குழந்தைங்களாம் ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க.
செர்ரியில் நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிபடும்போது நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது இருந்தால் மிஸ் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருந்தது. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துர்லாம். சிம் பண்ணியே வச்சிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் வச்சு சாப்பிடும்போது கேசரி ரொம்ப கல் மாதிரி ஆகாமல் இருக்கும். நமக்கு இதே மாதிரியே சாஃப்ட்னஸோடு இருக்கும் நம்ம எடுக்கும்போது. ஸோ ரொம்ப நம்ம செய்யும் போதே கெட்டியாக செஞ்சிட்டோம் அப்படின்னா லேட் ஆக ஆக அது பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டிப்பட்டு போயிடும். ஸோ இதே மாதிரியே நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நீங்கள் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நமக்கு கேசரி எவ்வளோ நேரம் ஈவினிங் வரைக்கும் வச்சு சாப்பிட்றதுக்குமே இந்த ஸ்வீட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம கடைசியாக இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான ரவா கேசரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப சூப்பராக வரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறதுக்கே பாருங்கள், கேசரி உடனே சாப்பிட்ணும் போல் இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நம்ம ஊற்றிருக்க அந்த நெய்யெல்லாம் நல்லா ஓரத்தில் நெய் விட்டு வருது, உங்களுக்கே தெரியுதா? ஸோ இந்த மாதிரி வரும்போது நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு அர்த்தம். நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரத்தில் சாப்பிடும்போது அது நமக்கு நல்லா இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு நமக்கு கொஞ்சம் கெட்டியாயிரும். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கும்போதே ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் நீங்களும் இந்த ஸ்வீட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.